விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் நம்பியூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு 3 ஏக்கர் தோட்ட நிலம் பார்க்க வந்துருக்குறேங்க. தார் ரோடு முகப்பு தாங்க. தார் ரோடு முகப்பு உங்களுக்கு ஒரு 200 அடி வருங்க. தார் ரோடு முகப்பு வந்து இந்த காட்டுக்கு ஒரு 200 அடி வரும். இப்போ நாம் இந்த தோட்ட நிலம் பார்த்திங்கன்னா மேற்கு திசை நோக்கி பார்த்துட்டு இருக்குது. கிழக்கு சரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. காடு முழுசுமே வந்து கம்பி வேலி போட்டிருக்குது, அதாவது பென்சிங் பண்ணிக்குது. இப்போ நாம் பார்க்க வந்த காட்டுக்கு இதுதான் வந்து குபேர மூலைங்க. குபேர மூலை நல்லா ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. குபேர மூலையும் வாயு மூலையும் தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. அக்னி மூலை ஜல மூலையும் கிழக்கு ஓட்டு போலியில் அடுத்த காட்டோரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் அந்த காட்டோட நிலவரம். இந்த காட்டுக்கு மேற்கு திசையில் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் ஏரியா தான். குடியிருப்பு வீடும் ரெண்டு ஒரு வீடு இப்படி குடியிருப்பு வீடும் இருக்குது. இந்த ஏரியாவில் அங்கங்கே வீடுகள்லாம் இருக்குது. கவர்மெண்ட்டு தண்ணி டேங்க் இருக்குது. வீடுகள்லாம் பக்கம் பக்கமாக இருக்குது. இப்போ இந்த தோட்டத்துக்கு வந்து நம்ம நுழைவாயில் வந்து வாயு மூலையில் விட்டுருக்குறாங்க. வாயு மூலை வழியாக தான் இந்த தோட்டத்துக்கு நம்ம உள்ள நுழைவாயிலாக போகணும். இப்போ இதிலிருந்து இப்போ தான் நம்ம வாயு மூலையில் தான் இருக்கிறோம். இது வாயு மூலை பகுதிங்க. வாயு மூலையில் தான் கேட்டு. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலையிலிருந்து வாயு மூலைக்கு ரோடு பேஸில் ஒரே நேர் தான், எந்த பெண்டும் இல்லை, கிராஸும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு வாயு மூலையிலிருந்து ஜல மூலைக்கு ஒரே நேர் தான். அந்த வீடு ஒன்று தெரியுதுங்களா, அதுதான் ஜல மூலை அமைஞ்சிருக்குது. அக்னி மூலையும் உங்களுக்கு அந்த மூலையில் அமைஞ்சிருக்குது. எல்லாம் பக்கம் பக்கமாக போய் சொல்கிறேன். காடு வந்து நல்லா கிழக்கு சரிவில் அமைஞ்சிருக்குது. காடு நல்லா செம்மண்ணுங்க. காட்டில் வந்து கம்பு பயிர் பண்ணிக்கிறாங்க. கம்பெல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. மண் பாருங்கள், நல்லா செம்மண், நல்லா குங்குமம் மாதிரி இருக்குதுங்க. நல்ல அருமையான மண் பாருங்க, அருமையான மண். மண்ணுக்கெல்லாம் வந்து அந்த குறைபாடும் இல்லை, நல்லா இருக்குது. காடு வந்து ஒரு செவ்வக டைப்பில். காட்டினுடைய அகலம் வந்து ஒரு 200லேருந்து 250 அடி வரும். நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி வரும். அந்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இதெல்லாம் ஒரு குத்துமதிப்பான கணக்கு தான். அந்த மாதிரி காடு வந்து அமைஞ்சிருக்குது. என்னென்னா இதுக்கு வந்து தண்ணி சோர்ஸ் எதுவும் இல்லைங்க. கிணறோ போகிறோம் எதுவும் இல்லை. நாம் தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கணும். இப்போ வந்து வெறுங்காடு தான் கணக்கு.
மற்றபடிக்கு காட்டுக்கு தெற்கு சைடு தோட்டம்தான், கிழக்கு சைடு மேற்கு சைடு எல்லாமே காட்டை சுற்றி எல்லா பக்கமே வந்து உங்களுக்கு தோட்டமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. நீர்நிலைகள்லாம் ஏரியா தாங்க. இங்கேருந்து பெரிய வாய்க்கால் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதை சுற்றி வந்ததுனால நேராக பார்த்தா எவ்வளோ தூரம்னு தெரியல. மொத்தத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற தென்னை மரத்தை பார்த்தாலே தண்ணி ஏரியாங்கிறதெல்லாம் தெரியும். நம்ம குபேர மூலையும் இந்த குபேர மூலையும் வாயு மூலையும் பார்த்துட்டோம். ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. அடுத்து அக்னி மூலையும் ஜல மூலையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு தான் போயிட்டுருக்குறோம். காடு நல்லா ஒரு செவ்வாய் டைப்பில் நல்லா பொட்டியாட்டு இருக்குதுங்க. எந்த ஒரு கிராஸோ பெண்டோ எதுவும் இல்லை, நல்லா இருக்குது. பாருங்கள், கிழக்கு சைடு அருமையான ஒரு தோப்பு, தென்னந்தோப்பு. இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலையாக அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு சிறப்பான ஒரு காடுங்க. மண் அருமையான மண். இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலை இதுதான், நல்லா இருக்குது. காட்டுக்கு தெற்கு சைடு பாருங்கள், நல்லா உழவு ஓட்டி விட்டுருக்குறாங்க. பாருங்க, நல்லா அருமையான மண். நல்லா சுற்றி வர தோட்டம்லாம் நல்லா அமைஞ்சிருக்குது. குடியிருப்பு வீடுகள் அக்கம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா வாழை எல்லாம் நல்லா இருக்குதுங்க தோப்பெல்லாம். இது சால் மரம். சால் மரம்னு இந்த காட்டுக்குள்ளே இல்லை, பக்கத்து காட்டு சால் மரம். இப்போ நான் பார்க்க வந்த காட்டுக்கு கிழக்கு திசையில் இருக்கிற தென்னந்தோப்பு இது.
இதுதான் அக்னி மூலை சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. பக்கத்து காட்டில் பாருங்கள், தோப்பில் சிறப்பான காய்ப்பு நல்லா இருக்குதுங்க. தோப்பு நல்லா இருக்குது, பாருங்க, அருமையாக இருக்குது. உள்ளே பார்த்தாலே உங்களுக்கே தெரியுது, காயெல்லாம் நல்லா கொல கொலையாக இருக்குது. இதிலிருந்து அக்னி மூலையிலேருந்து சல மூலைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நேர் தாங்க, எந்த கிராஸும் பண்ணிட்டு எதுவும் இல்லை. எல்லா பக்கமுமே எல்லா திசையிலையுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலியெல்லாம் ஒரே நேருக்கு நேராக தான் வருதுங்க. காட்டினோட அமைப்பு நல்லா இருக்குது. நல்லா கிழக்கு சரிவில் ஒரு வாஸ்து முறைப்படி அமைப்பு நல்லா இருக்குது. நாளைக்கு நம்ம தோட்டம் பண்ணணும்னு நினச்சோம்னாலும் ஒரு ஜலமூலை சைடில் ஒரு போர் ஓட்டி ஒரு தொட்டி கட்டி சொட்டு நீர் போட்டோம்னா ஒரு 3 ஏக்கர் அருமையான ஒரு தோட்டம் பண்ணிக்கலாங்க. இதுதாங்க ஜலமூலை பகுதி. இந்த வீடு வந்து ஜலமூலை பகுதியில் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு இந்த காட்டுக்கு சேர்ந்ததில்லை, இது பக்கத்து காட்டுக்கு சேர்ந்த இதோட நம்மளுக்கு இந்த வீட்டு செவுத்தோட காட்டினுடைய அளவு முடிஞ்சு இந்த கல் அப்படியே நேரு செவ்வு இருக்கிறனால இந்த பிட்டு மட்டும் வந்து அவங்க ஓப்பன் விட்டாங்க. போர் ஒன்று இருக்குதுங்க, அவங்க போர் ஓட்டிக்கிறாங்க. ஆனால் வந்து சர்வீஸ்க்கு எழுதி வச்சாங்களா என்னென்னு தெரியல. இப்போதைக்கு போர் மட்டும் இருக்குது. இதாங்க ஜலமூலை. ஜலமூலையிலேருந்து பாருங்கள் வாயு மூலைக்கு ஒரே நேருங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல செவ்வக டைப்பில் நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்குதுங்க காடு. எந்த குறையும் சொல்ல முடியாது, அருமையான காடு. போரும் ஓட்டி வச்சுக்கிறாங்க. சர்வீஸு என்ன கண்டிஷன் தெரியல. ஏன்னா போர் ஓட்டியிருந்தாங்கன்னா சர்வீஸ்க்கு எழுதி வச்சுருப்பாங்க. ஜனவரியில் தக்கல் ஓப்பன் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். இந்த நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. நிலம் சம்மந்தமாக உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ ஏதாவது தேவைப்பட்டால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிலம் தேவைப்பட்டால் இந்த வரப்பில் பாருங்கள், மண்ணை காட்டுற பாருங்கள். நல்ல செம்மண்ணுங்க, அருமையான மண், எந்த குறையும் இல்லை. இந்த நிலம் தேவைப்பட்டால் யோசிக்கவே வேண்டாங்க, உடனடியாக வந்து ஃபோன் பண்ணுங்க. நான் கூட்டிகிட்டு வந்து காட்டுறேன். எல்லாம் பூமி அருமையாக இருக்குதுங்க, சொன்ன சொன்ன மாதிரி இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் விலை 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
ஒரு ஏக்கர் விலை 80 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம அதிலிருந்து குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா தண்ணி சௌகரியம் இல்லை, சர்வீஸ் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி நம்ம குறைச்சி பேசலாம். அவர் காட்டுக்காரர், அவர் விலை, அவர் நிலத்துக்கு உண்டான விலையை அவர் சொல்கிறாரு. நாமளுக்கு நம்ம கட்டுப்படி ஆகிற ரேட்டை கேட்போம். வீடியோவில் அடேங்கப்பா 80 லட்சமாக சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வாய் பொளந்துடாதீங்க. நம்ம சொல்லத்தான் செய்வாங்க. நம்மளுக்கு உண்டான ரேட்டு கேட்கலாம். வாயில் போல் தான் பொழைக்கணும்னு எங்கள் அம்மாலாம் சொல்லிக்கிறாங்க. அதனால் வாயால் கேட்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம ரேட்டுக்கு ஒத்து வந்தால் பார்க்கல, இல்லைன்னா வேறு காடு பார்க்கல. இப்போ அதனால் என்ன இருக்குது? காடு அருமையான காடுங்க, இதெல்லாம் விட்டுறாதீங்க. ஏரியாவும் நல்லா தான் இருக்குது. அதனால் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நிலம் சம்மந்தமாக நீங்கள் எந்த நேரம் வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி, தலைப்புலேயும் சரி ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன். இருந்தாலும் இப்போ ஒரு டைம் வாயில் உங்களுக்கு ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 95 85 37 67 67. இதே என்னோடய ஃபோன் நம்பருங்க. ஃபோன் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து தாத்தனை கூட்டிகிட்டு வந்து காட்டுறேன், ஆயாவை கூட்டிகிட்டு வந்து காட்டுறேன்லாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஒரு நல்ல காடை அமையிறதெல்லாம் சிரமம். உங்கள் மனசுக்கு நேர்மையாக இப்போ நான் பிடிச்சிருக்குதா, உங்களுக்குள்ளே தலைவலி கீது பார்க்குறீங்களா, டக்குன்னு வந்து பேசி நேரடியாக பார்ட்டிக்கிட்டு போய் நம்மளுக்கு உண்டான விலை கேட்போம். பட்டா அட்வான்ஸ் போட்டு உடற்கரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், இல்லை 2 மாதம் 3 மாதம் டைம் வேணும்னாலும் கேட்டு பார்க்கலாம். அதனால் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. காடு பிடிச்சிருந்தா சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.